Hi friends, welcome to my channel. Evening ஸ்நாக்ஸாக இதை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இன்றைக்கி வந்து டீ கடையில் கிடைக்கிற சூப்பரான வெட்டு கேக் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு அரைக்கப்பளவு சீனி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ இது கூடவே ஒரு முட்டையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். முட்டை சேர்க்கும் போது கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவு மைதா சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஒரு 2 ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்க்கும் போது நமக்கு கேக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்க போகிறேன். இப்போ இது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சுக்க போகிறேன். தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது, பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சேர்த்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து டைட்டாக பிசையாமல் இந்த மாதிரி லூஸாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் இதில் சேர்த்துருக்கிற ரவை எல்லாமே நல்லா ஊறி வரும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ரவை எல்லாமே நல்லா ஊறி மாவு வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ இதை வந்து உருண்டை பிடிச்சி நம்ம வந்து எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். மாவு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ மாவு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாகாமல் மிதமான சூட்டில் இருக்கும் போதே உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. எண்ணெயை விட இந்த மாதிரி தண்ணி தொட்டுட்டு நம்ம வந்து மாவு உருட்டும் போது கையில் மாவு வந்து நல்லா ஒட்டாமல் இருக்கும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டே பொரிச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். நம்ம உருண்டைகளை போட்டதுமே நம்ம வந்து திருப்பக்கூடாது, அதுவாக தானாக மேலே எழும்பி வரும். வந்த பிறகு தான் நம்ம வந்து திருப்பி விடணும். இப்போ உருண்டைகள் எல்லாமே நல்லா மேலே வந்து நல்லா மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்போ நமக்கு வந்து வெடிப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கலர் வந்ததும் நமக்கு வந்து வெடிப்பு அழகாக தெரியும். இப்போ நல்லா கலர் மாறினதும் நமக்கு வந்து வெடிப்பு தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சாச்சு. நம்ம வந்து கத்தி எதுவும் வச்சு வெட்டாமலே நமக்கு வந்து நல்லா அழகாக வெடிப்பு வந்துருச்சு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சூப்பரான டீ கடை வெட்டு கேக் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.